எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? அதாவது ஒரு சில முஸ்லீம் பெண்கள் பண்ணுற ஒரு மோசமான செயல்கள்னால எவ்வளவு ஒரு மன வேதனையை நம்ம வந்து அடைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதாவது முஸ்லீம் பெண்கள்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு, அதாவது நான் சொல்லலை, அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் அவ்வளோ தெளிவாக சொல்கிறான். ஒரு முஸ்லீம் பெண் எப்படி இருக்கணும், ஒரு முஸ்லீம் ஆண் எப்படி இருக்கணும் அப்படின்னு. அல்லாஹ் ரபுல் ஆலமீனும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நமக்கு முஸ்லீம் பெண்கள்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற அழகான ஒரு வழிமுறையை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. முஸ்லீம் பெண்களை வந்து நம்முடைய சமுதாயம் அடக்கியும் வைக்கலை, ஒடுக்கியும் வைக்கலை. அவங்க எங்கேயும் நல்லபடியாக போகலாம் வரலாம், எல்லாத்துக்கும் நம்ம மார்க்கத்தில் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. அதாவது முழு சுதந்திரம் வந்து முஸ்லீம் பெண்களுக்கு நம்ம சமுதாயத்தில் கொடுத்துருக்காங்க. ஆனால் எங்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்ட்டு நமக்கு அழகான முறையில் ஒரு அறிவுரை சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம எங்கெல்லாம் போகணும் எங்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோங்க. அதாவது இப்போ வந்து நான் ஒரு செய்தி நான் பார்க்க நேர்ந்தது. அதில் பார்த்தாக்கா ஏதோ ஒரு கூட்டத்துக்காக வேண்டி யாரோ ஒரு கட்சிக்காரர் யாரோ ஒருத்தர் கூட்டம் போடுறாங்கண்டு அந்த இடத்துக்கு வந்து முஸ்லீம் பெண்கள்லாம் வந்திருக்காங்க. வந்தால் அந்த இடத்துக்கு வந்து அவங்க வரலையாம், அந்த கட்சி நடத்தினவங்க அந்த கட்சியோட தலைவர் அவங்க அந்த பக்கம் வரலையாம். அதுக்காண்டி இந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்டா, அதாவது எப்படி எங்கள் பக்கம் வராமல் போகலாம், உங்களுக்கு அங்கெல்லாம் வர முடிஞ்சிச்சு, ஏன் நீங்கள் இங்கே வராமல் போனீங்க, நீங்கள் எப்படி வராமல் போகலாம் அப்படின்ட்டு அவ்வளோ ஒரு கோபமாகவும் ஆக்ரோஷமாகவும், இன்னும் சொல்லப்போனால் என்னெல்லாம் அந்த அந்த செய்தியை பார்த்தோன்னே எனக்கு வந்து அருவருப்பாக தான் இருந்துச்சு. ஒரு முஸ்லீம் பெண்மணி ஒரு பொது இடத்துல போய் ஒரு அந்நிய ஆடவரை நான் பார்க்கணும் அவ வந்து அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, இது வந்து எந்த விதத்தில் நியாயம்? அதாவது உங்களுக்கு எங்கெல்லாம் போகணும்னு மார்க்கம் சொல்லி கொடுத்துருக்கோ அதே மாதிரி எங்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. இப்போ அந்த கூட்டத்துக்கு நீங்கள் போக வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? நீங்கள் போனதுனால இப்போ என்ன உங்களுக்கு லாபம்? நீங்கள் போகாததுனால என்ன உங்களுக்கு நட்டமாக போகுது? ஏன் இப்படி முஸ்லீம் பெண்களை கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து மார்க்கத்தின் மேலே கடுகளவு கூட ஒரு பற்று இல்லாமல் அதுக்கு ஒரு புர்காவும் தூக்கி போட்டுக்கிறீங்க, அடையாளப்படுத்திக்கிறீங்க, நான் முஸ்லீம் அப்படின்னு அடையாளப்படுத்திக்கிறீங்க. அப்படி அடையாளப்படுத்திக்கிட்டு ஏன் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்றீங்க? நீங்களாம் உண்மையிலேயே முஸ்லீம் தானா? நிச்சயமாக நீங்கள் உண்மையிலேயே முஸ்லீம் தானான்னு எனக்கு சந்தேகமாகவே இருக்குது. உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லையா? ஆனால் நம்மளுடைய மார்க்கம் என்ன சொல்லியிருக்கு, உங்களுக்கு தவிர்க்கவே முடியலை, நீங்கள் அவசியம் வெளியில் போய்தான் ஆகணும் அப்படின்னா கூட அதுக்கு தகுந்த ஒரு பாதுகாப்போட அதுக்குண்டான நம்ம ஒரு ஆடையை நம்ம வந்து உடுத்திக்கிட்டு அந்த மாதிரி தான் மார்க்கம் போக சொல்லியிருக்கு. அப்போல்லாம் போனால் தான் நமக்கு கண்ணியம், ஒரு கண்ணியமான இடத்துக்கு போகிறப்ப அங்கே நமக்கு கண்ணியம் கிடைக்கும். இப்போ நீங்கள் இந்த இடத்துல வந்து நீங்கள் இவ்வளோ ஒரு மீடியா முன்னால் நின்று என்னை வந்து என்னை பார்க்கல, அவர் வந்து அங்கே மட்டும் வந்தார் இங்கே மட்டும் வரலை அப்படின்னு சொல்லிட்டு பேசுறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்?
கட்சி கூட்டத்துக்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு? என்ன வேலை உங்களுக்கு? உங்களுக்கு வந்து உங்களுக்கு யாருக்கு ம யாரை மனசுக்கு பிடிச்சிச்சோ, யாருக்கு ஓட்டு போடணுமா அப்படின்னு உங்கள் மனசில் பிடிச்சிருந்தா சத்தமே காட்டாமல் போய் ஓட்டை போடுங்க. போய் அந்த நபர் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஓட்டை போடுங்க. அதுக்காண்டி இப்போ இல்லாமல் ரோட்டில் வந்து அவர் என்ன பார்க்கல ஒன்றை பார்க்கல, இதெல்லாம் அசிங்கமாக இல்லையா? நீங்களாம் முஸ்லீம் பெண்கள் தானா? என்னதான் நடக்குது நம்ம சமுதாயத்தில்? இப்படியே எல்லாத்தையுமே கண்ணு காணாமல் விட்டு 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 இன்றைக்கி வந்து சமுதாயம் எங்கே நோக்கி போய்கிட்டு இருக்குது? உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்து ஒரு கட்சி கூட்டத்தில் வந்து இந்த மாதிரி வந்து நின்று பேசுகிறதுக்கு, மீடியாவுக்கு முன்னால் நீங்கள் பேசுகிறதுக்கு உங்களுக்கு இவ்வளோ அனுமதி யார் கொடுத்தது? உங்கள் வீட்டு ஆண்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களாம் உங்களை தடுக்கலையா? நீங்கள் அல்லாவுக்கு நீங்கள் பயப்படல, மறுமைக்கும் பயப்படல, மார்க்கத்தையும் நீங்கள் வந்து பேணலை. அப்போ நீங்கள் எப்படி முஸ்லீமாக இருக்க முடியும்? அந்த இடத்துக்கு இப்படி எத்தனை பெண்கள் நீங்கள் வர்றீங்க? இப்படி இத் எத்தனை பெண்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் இப்போ கிளம்பியிருக்கிறீங்க? இப்போ எவ்வளோ பேரை நம்மளும் பார்த்துருக்கோம். ஒருத்தரையே பார்க்க பார்க்க அவ்வளோ நமக்கு வந்து ஒரு அருவருப்பாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்க போன அந்த நபர் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி காலையிலேருந்து வந்து நில்லுங்க, நான் வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்களா? நாங்கள் காலையிலேருந்து வந்து நிற்கிறோம் அப்படின்னா உங்களை யார் போய் அங்கே நிற்க சொன்னது? உங்களை யார் அந்த இடத்துல போய் காலையிலேருந்து நிற்க சொன்னது? அப்போ உங்களுடைய மனசுகளில் என்ன இருக்குது? நீங்களாம் என்ன முஸ்லீம்? இல்லை, முஸ்லீம்டு பேருக்கு புர்கா போட்டாப்புல பேர் வச்சாப்புல முஸ்லீம் ஆயிட முடியாது. முஸ்லீம்டா எல்லாத்தையும் பேணணும், ஒவ்வொரு விஷயத்துலையும் பேணணும். அதாவது மார்க்கத்தில் உள்ள அனைத்து சட்ட திட்டங்களையும் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் முழுசாக பேணினாத்தான் உண்மையான முஸ்லீம். உங்களை மாதிரி பெண்கள்லாம் வந்து மார்க்கத்தை விட்டு எவ்வளோ தூரம் விலகி போயிட்டுருக்குறீங்க? உங்களுக்கெல்லாம் மறுமையை பற்றின ஒரு பயம் இல்லையா? இன்னும் பார்த்தா அந்த சோசியல் மீடியாண்டு இந்த பொம்பளை பிள்ளைய, முஸ்லீம் பொம்பளை பிள்ளைய, அதாவது அவங்க கணவர்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போடுற அந்த வீடியோக்கள்லாம் அதுவும் நமக்கு அனுப்புதுங்க. இந்த பாருங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஏம்மா நீங்கள் என்னதான் நீங்கள் பணம் சம்பாதிக்க நினைக்கிறீங்க? உங்கள் மனசில் என்னதாம்மா இருக்குது? அதாவது ஹலாலான வழியில் ஒரு ரூபா நமக்கு வந்தாலும் அதில் அல்ஹம்துலில்லாஹ் அவ்வளோ பரக்கத்து இருக்குது. ஹராமான வழியில் பத்தாயிரம் கோடி வந்தாலும் அது வந்து நரகத்துக்கு ஒப்பானது. நல்லா நினச்சிக்கிறோங்க. நமக்கு நிறைய வீடியோக்களை அனுப்புதுங்க. அதாவது ஒரு முஸ்லீம் பொ பொண்ணு புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் போடுது. அந்த மாதிரிலாம் முழுசாக அவங்க மூஞ்சியை காட்டி தலை அரை முக்காடை கா முக்காடை காட்டி அப்போல்லாம் வந்து நீங்கள் வீடியோ போடுறதுக்கு அப்போல்லாம் போட்டு சம்பாதிக்கிறதுக்கு அப்படி என்ன அவசியம் வந்துச்சு? இறைவன் தர்றதை வச்சுட்டு நல்லபடியாக நீங்கள் அதில் வாழுங்க. இல்லை அப்படித்தான் நீங்கள் மீடியாவுக்கு வரணும், நீங்கள் அப்போல்லாம் வீடியோ போடணும்னா அதுக்குண்டான வர வரமுறையோடு போடுங்க. இல்லை எவ்வளோ ஒரு மோசமான செயல்கள்லாம் நம்ம பார்க்க நேருது தெரியுமா? ரொம்ப வந்து மனசு வந்து அவ்வளோ ஒரு கஷ்டப்படுது. ஏன் இந்த மாதிரி இருக்குதுங்க நம்ம பொம்பளை பிள்ளைய, ஏன் இவ்வளோ மோசமாக இருக்குதுங்க? அதாவது வந்து இப்போ ஒரு மனுஷரை வந்து நம்ம பார்க்குறோம், ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு மனுஷரை ஒரு பொம்பளைய பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நம்மளுக்கு வந்து அதையும் மண்டைகளை வச்சுக்கிற மாட்டோம், அது நமக்கு மறந்துடும், அவ்வளவுதான். ஆனால் இப்போ மீடியாங்கப்போ நீங்கள் கையில் வச்சு டிவியில் போட்டு கம்ப்யூட்ரு இந்த டேப்பு இப்படிலாம் போட்டு பார்க்குறப்போ அப்போ எ என்ன மாதிரி இருக்கும் உங்களுடைய மூஞ்சி வந்து என்ன மாதிரி வந்து அந்நிய ஆண்கள் மனசில் என்ன அளவுக்கு பதியும்? ஒரு நிமிஷம் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்களேன். அதாவது அந்நிய ஆண்கள் வந்து நம்மளை பாத்திரக்கூடாது, பார்க்கக்கூடாது அப்படின்னு நம்ம மார்க்கம் சொல்லியிருக்கு. நம்ம மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுத்தது என்ன? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் என்ன சொல்கிறான்? அந்நிய ஆண்கள் முன்னாடி நாம் இப்படித்தான் இருக்கணும். அதாவது அந்நிய ஆண்கள் முன்னாடி நீங்கள் போகாதேன்னு அல்லாஹ் சொல்லலை. முஸ்லீம் பெண்களை ஒரு சில பெண்கள் தான் இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்ட்டு பார்த்தா இன்றைக்கி பத்து பேராக இருந்தால் அப்புறம் இருபது பேர் ஆயிடுறீங்க. இப்படி நாலு நாள் கூடிக்கிட்டே போகிறீங்க. தயவு செஞ்சு எங்கே போகணும் எங்கே போகக்கூடாது அப்படின்ட்டு முதல்ல நீங்கள் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறங்க. அதாவது நல்ல விஷயங்களை கேட்கவும் நல்லதை பார்க்கவும் நல்லதை செய்யவும் நீங்கள் நல்லபடியாக தாராளமாக இறங்கி அதுக்குண்டான ஒழுங்குமுறையோட தகுந்த பாதுகாப்போடு நல்லபடியாக போயிட்டு வாங்க. அதில் அல்லாஹுடைய கருணை நமக்கு நிறையா இருக்குது. ஆனால் இந்த மாதிரி இடங்களுக்கு இந்த மாதிரி கட்சி கூட்டம் அது இதுக்கு அதுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை. இப்போ அந்த அதில் இருந்து யாராவது சம்மந்தப்பட்டவங்க இருக்காங்க, அதில் போய் அந்த தொடர்போடு இருக்கா அப்படின்னா அது வேறு விஷயம். ஆனால் எதுவுமே சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தரை பார்க்கணும் அவரை பார்க்கணும் அப்படின்னு எண்ணத்தோடு நீங்கள் போகிறது வந்து ரொம்ப ஒரு அருவருப்பான செயலாக இருக்குது. இப்போ ஒரு அந்நிய ஆணவர் அந்த அந்நிய ஆணை பார்க்குறதுனால உங்களுக்கு என்ன மன நிறைவு ஏற்படுது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏன் நீங்கள் இந்த மாதிரிலாம் இருக்கீங்க பெண்களை? அப்போ அந்த நேரத்தில் உள்ள தொழுகை வீணாக போகுது, வீட்டில் உள்ள வேலை வீணாக போகுது, எவ்வளவு நீங்கள் இழக்கிறீங்க? எல்லாத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான், செய்த விஷயமா பார்த்துக்கிட்டே இருக்கிறான். நாளைக்கு மறுமையில் இது குறித்து இறைவன் கேள்வி கேட்கும்போது நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க? உங்கள் தேவைக்கு ரொம்ப தவிர்க்கவே முடியலை, நம்ம போ போயே ஆகணும் அப்படின்ற ஒரு தேவை இருந்தால் பெண்கள் வந்து வெளியில் போகலாம், போகணும். ஆனால் இந்த மாதிரி தேவையில்லாத இடங்களுக்கு நீங்கள் வந்து போகாதே பெண்களை. நிச்சயமாக இது வந்து ரொம்ப ஒரு வருத்தம் தரக்கூடிய செயலாக இருக்குது, வெக்கமாக வேறு இருக்குது. இப்போ எம்பூட்டு பேர் அதை அனுப்பியிருக்காங்க, அதை அனுப்பி நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது பாருங்கன்னு சொல்லும்போது நமக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் வந்து நம்ம பிள்ளைங்க பண்ணுறீங்களே, நீங்கள் மறுமையை மறந்ததுனால நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க. இந்த மாதிரி பெண்கள் கொஞ்சம் திருந்திக் கொள்ளுங்க. இந்த மாதிரிலாம் வந்து இடத்துக்கு நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு உங்கள் மனசை வந்து ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கிறோங்க. மன கட்டுப்பாடு தான் எல்லா விஷயத்துக்குமே வந்து ரொம்ப நல்லது. மன கட்டுப்பாடு இல்லாட்டா நம்ம வாட்டுக்கு நம்ம ஒரு பக்கம் பழமும் சொல்லுவா, தாந்தோண்டி தனமாக திரியிறா அப்படின்பா, அந்த மாதிரி தான் போகும். அதாவது உங்கள் உங்களுக்கு வந்து வீட்லேயும் நிம்மதி இருக்காது, வெளியிலையும் நிம்மதி இருக்காது. இதனால் வந்து பல பிரச்சனை பல கஷ்டம் அதுதான் உங்களுக்கு வருமே ஒழிய இது மூலமாக வந்து உங்களுக்கு நல்ல விஷயம் எதுவுமே உங்களுக்கு வரவே செய்யாது. அதனால் என்னோடய சமுதாய பெண் பிள்ளைகளே, முஸ்லீம் பெண்களை நீங்கள் வந்து திருந்திக்கிறங்க என்று சொல்லி என்னோடய இந்த பேச்சை நான் முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.